அவர் வெளியே வரணும். அவர் உண்மையிலே பரந்தூருக்காக உளமாற போராட வந்திருக்கார் அப்படின்னா பரந்தூரோட நிப்பாட்டக்கூடாது, அரிட்டாப்பட்டிக்கு போகணும். குலசேகரப்பட்டினத்தில் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. மதுரையில் மதுரை விமான நிலையத்தை விரிவாக்கத்தை எதிர்த்து மக்கள் போராடி கொண்டிருக்காங்க. அது விஜய் அவர்கள் போகணும். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை, ஆற்று மணல் கொள்ளை, இந்த எம்சாண்டு, கல்குவாரி, இதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் நித்தம் நித்தம் போராடிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களில் அதிகமான கனிம வள கொள்ளை நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் கேரளாவுக்கு ஆயிரக்கணக்கான லாரிகளை கடத்துறான். கேரளாலேருந்து தமிழ்நாட்டை குப்பையாக போடுறான். இதற்கும் நடிகர் விஜய் அவர்கள் வந்து இறங்கி வந்து மக்களோட மக்களாக நிற்கணும். அரிட்டாப்பட்டி மக்களுக்கு ஒரு நீங்கள் அரிட்டாப்பட்டியில் வந்து டங்ஸ்டனை வரவிட மாட்டேன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு பரந்தூரில் மட்டும் நீங்கள் வந்து ஏன் இது பேசலை? அரிட்டாப்பட்டி மக்களும் மக்கள் என்றால் நம்ம மக்கள் தானே. அரிட்டாப்பட்டி நம்ம மக்கள் என்றால் பரந்தூரில் வாழுற